ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவர்களால் கால ரகசிய பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது பார்த்துட்டிங்கன்னா, இன்றைய பிரதோஷம், இன்னைக்கு இந்த புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு இது. இந்த ஆங்கில புத்தாண்டு அன்று வரக்கூடிய இந்த ஜனவரி ஒன்று ஏற்படக்கூடிய இந்த குருவார பிரதோஷத்துக்கோட மகத்துவம் மகிமைகள் அப்படின்ட்டு நிறைய இருக்குது. நம்ம ஒரு சின்ன ஹைலைட்டை மட்டும் பார்த்துக்கோ. ஏன்னா நிறைய விஷயங்களை கேட்குறதுக்கு நல்லா இருக்கும், பட் செய்ய முடியுமா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அதனால் நம்மளால் செய்ய முடிஞ்ச அளவுக்கு என்ன நமக்கு தேவையோ அதை மட்டும் பார்த்துக்கோ இப்போதைக்கு. அதில் ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, இந்த பிரதோஷமானது ஒரு விசேஷமான நட்சத்திர பிரதோஷம்ன்ட்டு இதை சொல்லலாம். ஏன்னா இது வந்து ரோஹிணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய பிரதோஷம். இது பொதுவாகவே குருவாரத்தில் வரக்கூடிய ஒரு பிரதோஷமானது எப்பேற்பட்ட பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, நம்ம முன்னோர்களுக்கு நற்கதியாக, நம்மளோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பலவிதமான பிரச்சனைகளுக்கு ஓரளவுக்கு நிவர்த்தி, அண்டு நம்மளோட சந்ததிகளோட நல் வாழ்க்கைக்கு பேருதவியாக இருக்குமா இந்த குருவார பிரதோஷம். அந்த குருவார பிரதோஷத்துக்கு இவ்வளோ மகத்துவம் இருக்குது. பட் ஆனால் அதில் கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா ரோகிணி திருநக்ஷத்திரம். இந்த ரோகிணி திருநக்ஷத்திரத்தோட விசேஷம் என்னன்ட்டு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இந்த சந்திர பகவான் உச்சம் அடைஞ்சு இருக்கக்கூடிய ஒரு நாள் தான் இந்த ரோகிணி. நீங்கள் நவகிரகங்கள் இருக்குது. இந்த நவகிரகங்களையும் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு இடத்துல போய் ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் தான் உச்சமாவாங்க. உதாரணத்துக்கு இப்போ சனீஸ்வரர் சுவாதியில் உச்சமாவார், குரு பகவான் அங்கே போய் பூசத்தில் உச்சமாவார். பட் வெவ்வேறு ந நட்சத்திரங்களில் தான் உச்சமாவாங்க. ஆனால் இந்த சந்திர பகவான் தன்னோட நட்சத்திரத்திலேயே உச்சமாகக்கூடிய ஒரு விசேஷமான சக்தி உடையவர். அதனால தான் வந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த ரோஹிணியோட திருநட்சத்திரத்துக்கு பொதுவாக இந்த ஜோதிடத்தில் என்ன சொல்லுவாங்கன்னா, குரு நட்சத்திரன்ட்டு சொல்லுவாங்க. அதை the master of நட்சத்திரம் அப்படின்வாங்க. ஏன்னா அந்த நட்சத்திரக்காரங்க வந்து பொதுவாக ஒரு அட்வைஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா ரொம்ப தெளிவாக ரொம்ப சிறப்பாக பிளான் பண்ணக்கூடிய ஒரு நட்சத்திரம் யார் பார்த்துட்டிங்கன்னா அது ரோகிணி. ஏன்னா சந்திரன் தான் ஒரு மனத்துக்கு அதிபதி. அவர் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் எப்படி இருக்கும் பாருங்க. ஏன்னா ஒருத்தருக்கு மனத்தெளிவு மனத்தின்மை இருந்தால் தான் மற்றவங்களுக்கு அவங்க வந்து அட்வைசராக இருக்க முடியும். அவங்களே ஊர்பட்ட பிரச்சனையில் குழப்பத்தில் இருக்கிறாங்கன்னா அவங்க எப்படி போய் இன்னொருத்தவங்களோட குழப்பத்தை தீர்க்க முடியும்? ஸோ அதனால தான் கிருஷ்ண பகவான் வந்து ரோஹிணியில் அவதாரம் பண்ணார். ஈவன் நம்ம வாத்தியார் நமக்கு ரோஹிணியில் தான் அவதாரம் பண்ணியிருக்கார் இல்லையா? ஸோ அதனால தான் அவங்களோட அட்வைஸிங்லாம் இன்றைக்கி ரொம்ப மிகப்பெரிய நமக்கெல்லாம் பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அதன்படி இந்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த பிரதோஷமானது மன அமைதியை தரும். ப்ளஸ் வந்து வாத்தியார் என்ன சொல்கிறாரு அப்படி பார்த்துட்டிங்கன்னா, பசு தானிய விருத்தி அப்படின்றாரு. பசுதானிய பகு பசு லாபம் அப்படின்ட்டு நீங்கள் அந்த ஸ்ரீ சுக்தத்துலலாம் வரும். அப்போது தன விருத்தி தானிய விருத்தி எல்லாத்தையும் விருத்தி பண்ண தரக்கூடிய ஒரு விசேஷமான பிரதோஷம் இந்த ரோஹிணி பிரதோஷம். அதுக்கு பேரே என்ன கொடுத்துருக்காருன்னா ரீதி தின பிரதோஷம் அப்படின்ட்டு சொல்வார். ரிஷப ரீதி தின பிரதோஷம் அப்படின்ட்டு சொல்வார். அந்த நாளில் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா, இந்த ரீதி கவுலா அப்படின்ட்டு ஒரு ராகம் இருக்கும். ஓரளவுக்கு இந்த வாய்ப்பாட்டு கர்நாடிக் தெரிஞ்சவா இந்த ரீதி கவுலால் வந்து நீங்கள் ஏதேனும் கீர்த்தனைகள் பண் பாடலாம், நல்லது. பட் எல்லாராலையும் முடியுமா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை சுவாமி அப்படின்ட்டு நினைக்கிறவங்க நீங்கள் நெட்டில் ஃபோனில் வைங்க ரீதி கவலா அப்படின்ட்டு போடுங்க. அந்த ராகத்தில் டிவைன் ரீதி கவலா போட்டால் சினிமா பாட்டும் வரும். சினிமா பாட்டு வேண்டாம், ஏன்னா நம்ம பிரச்சனை தீர்வதற்கு ஆண்டவங்கிட்ட மன்றாடி கொண்டு இருக்கிறோம். அதனால் ஒரு தெய்வீக கீர்த்தனைகள்ன்ட்டு நீங்கள் போடுங்க. அதில் இந்த ஊத்துக்காடு க ஊத்துக்காடு கவி கரெக்டுன்னு நினைக்கிறேன். ஊத்துக்காடு கவி, ஆ ஊத்துக்காடு வேங்கட கவி கரெக்ட். ஊத்துக்காடு வேங்கட கவி அவரோட திருநாமம். ரொம்ப விசேஷமான மகான் அவர். அவர் இந்த ரீதி கவலால் வந்து ஒரு குரு மேலே ஒரு அலாதியான கீர்த்தனை, ரொம்ப எளிமையாக இருக்கும். மொத்தத்துலேயே அது ஒரு எட்டு வரி தான் இருக்கும். அது நீங்கள் படி நீங்கள் அதை நீங்கள் யூடியூப்பில் போட்டால் கூட வரும், நல்லாயிருக்கும் ரீதி கவலா. அந்த ராகம் தான் இம்பார்ட்டன்ட்டுங்க. வாத்தியார் என்ன சொல்கிறார், இந்த ராகத்தில் நீங்கள் அந்த டைமில் குறிப்பாக பிரதோஷ வேலையில், அதுவும் இந்த ரோஹிணி கூடிய பிரதோஷ வேலையில் நீங்கள் கேட்கறதுனாலையும் நீங்கள் பாடுவதனாலையும் ஒரு வி ஒரு விதமான மன அமைதியை நீங்கள் நிச்சயமாக ஃபீல் பண்ணுவீங்கன்றாரு. கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி பசு தானிய விருத்தி இதெல்லாம் ஏற்படும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறாரு. அதில் அந்த ஊத்துக்காடு வேங்கடகவி வந்து என்ன பாடியிருப்பாருன்னா, குருவோட கீர்த்தனை, என்ன புண்ணியம் செய்தேனோ அப்படின்ட்டு ஒரு அற்புதமான கீர்த்தனைங்க அது. அதில் இந்த குருவாரத்தில் அந்த மாதிரி அந்த கீர்த்தனையை அது ஒவ்வொரு ஒவ்வொரு வரியும் குருவோட மகத்துவம், குருவோட பெருமையை சொல்லக்கூடிய வரியாக இருக்கும் அது. நம்ம எல்லாருக்குமே குருன்ட்டு ஒருத்தர் நிச்சயமாக அமையணுங்க.
ஏன்னா நம்ம நானே பெரிய அறிவாளி அப்படின்ட்டு சொல்லிட்டு நம்ம ரொம்ப நாளாக சஸ்டெயின் பண்ண முடியாது. யாராக இருந்தாலும் ஒரு உத்தமமான ஒரு அட்வைசர் ஒருத்த ஒவ்வொருத்தவங்களும் இருந்தால் தான் அந்த அட்வைசர் உத்தமமாக இருக்கணும். ஒரு மணி மைண்டடாக இருந்தால் கதை முடிஞ்சுது நம்மளது, அது வேறு விஷயம். ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு அட்வைசர் இருக்கும் பட்சத்தில் தான் வந்து ஒரு சிறப்பான ஒரு லைஃப்பை வந்து நாம் மேற்கொள்ள முடியும். ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய நல்லது ஒரு வாய்ப்பை தரக்கூடிய பிரதோஷம் அது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சந்திர பகவான் வந்து உச்சமாக இருக்கக்கூடிய இந்த பிரதோஷத்தில் கணவன் மனைவி தம்பதி சகிதமாக பிரதோஷத்தை அட்டன் பண்ண சொல்கிறாரு. அதான் குடும்ப சகிதமாக. ஏன் அப்படி பார்த்தாச்சுன்னா அந்த கணவன் மனைவி குடும்பத்தில் வந்து ஒரு ஒற்றுமை இருக்கும், ஒரு மன அமைதி ஏற்படும், நல்ல ஒரு லகுவாக அவங்கள வாழ்க்கை அமையும் அப்படின்ட்டு ஒரு விஷயத்தையும் வாத்தியார் இங்கே குறிப்பிட்டு சொல்கிறாரு. அது அவர் சொன்ன விஷயத்தை பார்த்துட்டிங்கன்னா கூட நீங்கள் அந்த காலபுருஷனுக்கு ரெண்டாவது வீட்டில் சந்திர பகவான், அது வந்து குடும்பத்தை குறிக்கக்கூடிய வீடு இல்லையா அது. அதனால் குடும்ப சகிதமாக ஒரு பிரதோஷத்தை அட்டன் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அது ரிஷப பிரதோஷம் அப்படின்றதுனால, ஏன்னா ரிஷப ராசியில் தானே இந்த பிரதோஷமே அமைதி. ஆனால் ரிஷப புறப்பாடு அது வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா ஒரு சில கோயில்கள்லாம் பிரதோஷத்தில் ரிஷப வாகனமே இருக்காது பாவம். அப்படி இல்லாமல் ஓரளவுக்கு ரிஷபத்தில் சுவாமி புறப்பாடு நடக்கக்கூடிய கோயில்களில் நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி பிரதோஷத்தை அட்டன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எவ்வளோ நந்தி தேவர் இருக்கிறாரோ, ரிஷபம் மீன்ஸ் நந்தி, நந்தி ஒரு கோயில்களில் நிறைய இருந்தால் அந்த கோயில்கள்லேயும் நீங்கள் பிரதோஷத்தை இந்த மாதிரி அட்டன் பண்ணலாம். இல்லைன்னா நந்தீஸ்வரர் அப்படின்ட்டு திருநாமம் எங்கேயாவது இருந்தால் அந்த கோயில்லையும் நீங்கள் போய் பிரதோஷத்தை அட்டன் பண்ணலாம். இதெல்லாம் நிச்சயமாக நல்ல ஒரு இந்த ஆங்கில புத்தாண்டு முதல் நாளே வந்து நமக்கு ஒரு நல்ல மன அமைதி. மோஸ்ட்லி வந்து எல்லாரும் எதுக்காக ஓடிட்டு இருக்கிறோம்னு பார்த்துட்டிங்கன்னா, என்ன பண்ணுறதுப்பா, ஒரு பிரச்சனை இல்லாமல் வாழணுன்றதுக்காக தான் பிரச்சனைகளை அதிகமாக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கோம். உண்மை நீங்கள் யோசித்து பாருங்க, பிரச்சனை இல்லாமல் வாழணுன்ற ஒரே காரணத்துக்காகத்தான் பலவிதமான பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்போது நமக்கு பிரச்சனையே இல்லாமல் இருப்பதற்கு ஒரு நல்ல தெய்வீக அனுகிரகம், ஒரு பிரதோஷம் நமக்கு உதவும் அப்படின்னும் பொழுது அதை நாம் யாரும் தவற விடக்கூடாது. அதுதான் மெயினுங்க. ஸோ அதனால் அந்த நேரத்தை வந்து முறையாக எல்லாரும் பயன்படுத்திங்க. ப்ளஸ் வாய்ப்பே இல்லை அப்படின்றவங்க வீட்லேயாவது நீங்கள் அந்த பிரதோஷ வேலையில் இருந்து அந்த ரீதி காவலா ராகத்தில் அந்த யூடியூப்பில் போட்டால் கூட வரும் குருவோட கீர்த்தனை.
ஊத்துக்காடு வேங்கடகவி. ஏன் ஒரு ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா நிறைய கீர்த்தனைகள் இருக்குது. பட் இது குருவாரமாக இருக்கிறனால நம்ம குருவை பற்றியே வந்து பெருமையாக ஒரு கீர்த்தனையை பாடுவது மிகப்பெரிய விஷயம் இல்லையா? குருவோட அனுகிரகமும் ஆசையும் கிடச்சிடுத்துன்னா வேறு எதுவுமே பெருசாக இந்த லைஃப்பில் இருக்காதுன்ட்டு அடியேன்னு நினைக்கிறேன். அதை நீங்களும் ஃபீல் பண்ணுவீங்கன்றதுக்காக தான் இந்த விஷயத்தை சொல்கிறேன். ஏன்னா உங்கள் எல்லா நம்ம எல்லாருக்குமே குருவோட பரிபூர்ண கிருபா கடாட்சம் கிடச்செடுத்து வச்சுங்க. பொதுவாகவே கிர நவகிரகங்களில் கூட குரு யாருன்னு பார்த்தா நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், அவர் ஒரு முழு சுபர், அவர் பார்த்தா நல்லது நட நடக்கும், everything is okay. But ஆனால் அவர் தான் மிகப்பெரிய பெரிய பணம் வச்சுருக்கக்கூடிய பெரிய தனக்காரகன். அதனால தான் குரு ஒருத்தர் கிடச்சிட்டாரு வச்சிங்களேன், அதை விட வேறு எதுவுமே இல்லை அவங்க லைஃப்பில், அவங்க லைஃபே ஃபுல்ஃபில் அப்படின்ட்டு நிச்சயமாக சொல்லலாம். அப்படி ஒரு குருவோட பரிபூர்ண கிருபா கடாட்சமும் மன அமைதியும் நமக்கு வேண்டிய அனைத்தும் விருத்தி பண்ணி தரக்கூடிய ஒரு விசேஷமான பிரதோஷம் இந்த ரோஹிணி பிரதோஷம். ஸோ இந்த பிரதோஷத்தை யாரும் தவற விடாமல் நிச்சயமாக பயன்படுத்திங்க குருவர்களால். ஓம்.